அன்பின் இனியவர்களே, இப்போ நாம வந்து இன்னைக்கும் நாளைக்கும் ஞானம்ங்கிற ஒரு டாபிக்ல நாம யாருங்கிறத புரிஞ்சுக்க போறோம். நாம யாருன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா எல்லாமே ஓகே ஆயிரும். நாம யாருன்னு தெரியாதனால தான் நிறைய பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். இப்போ நம்ம வாழ்க்கைய பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, எத்தனையோ விதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த பிரச்சனைகள் தான் நம்மள எதையாவது தேட சொல்லிக்கிட்டே இருக்கு. பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்லி சொன்னா, நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டோம். இப்ப இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுன்னா என்ன? இது நம்ம ஞானம்ங்கிற ஒரு தலைப்புல உண்மையிலேயே நாம வந்து ஞானம்ங்கிறதோட கூட நம்ம பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறது தான் மெயின் ஆகுது. அதுக்கு உதவியா இருக்கிறதுனால அந்த ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உதாரணமா உங்களுக்கு வாழ்க்கையில காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே பிரச்சனைகள். வீட்டுலயும் பிரச்சனை. நீங்க ஒரு ஆபீஸுக்கு போனா ஆபீஸ்ல பிரச்சனை. ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்தா தெருவுல போற இடங்கள் எல்லாம் ஒரே பிரச்சனை. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே பிரச்சனைகள் மயமாவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இத்தனை பிரச்சனைகள் நடந்தாலும் உங்க மனசு மட்டும் ஓகேயா இருக்குன்னு வச்சிருங்க. மனசு வந்து அமைதியா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே நமக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் அது பிரச்சனையே இல்லை. இப்ப இதே மாதிரி வந்து நமக்கு வீட்லயும் பிரச்சனை கிடையாது, ஆபீஸ்லயும் பிரச்சனை கிடையாது. நம்ம எங்க எங்க போனாலும் அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே சாஃப்டா நல்லா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம மனசு மட்டும் நிம்மதியா இல்லைன்னு வச்சிருங்க. ஒரே டென்ஷன், ஒரே நெகட்டிவ் தாட்ஸ், ஒரே ஏதாவது ஒரு பயம், ஒரு வருத்தம், ஒரு கோவம், ஒரு ஆன்சைட்டி, இப்படி ஏதாவது வந்து மனசு வந்து நிம்மதியாவே இல்லாம இருக்கு. ஆனா சூழ்நிலைகள் எல்லாமே நல்லா இருக்கு. எந்த பிரச்சனையும் கிடையாது. சூழ்நிலையில எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப ரெண்டு விதமான ஆஸ்பெக்ட். ஒண்ணு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, வெளியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஆனா மனசு வந்து நிம்மதியா இருக்கு. இது ஒரு ஸ்டேட். இன்னொரு ஸ்டேட்ல என்னன்னு சொல்லி சொன்னா, வெளியே எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே நல்லா இருக்கு. நமக்கு வேண்டியவங்களும் நல்லா இருக்காங்க. வீட்டுல நல்லா இருக்கு, ஆபீஸ் நல்லா இருக்கு, போற இடங்கள் வர இடங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா மனசு மட்டும் சரியாவே இல்ல, நிம்மதியாவே இல்ல. இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு நிலையில எது வேணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டேட் வேணுமா அல்லது செகண்ட் ஸ்டேட் வேணுமா? Audience response. First state. நீங்க தான் சொல்லணும், எந்த நிலை வேணும்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட் என்னன்னு சொல்லி சொன்னா, பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே பிரச்சனை தான். ஆனா மனசு ஓகேயா இருக்கு, மனசு அமைதியா இருக்கு. அப்போ உண்மையிலேயே என்னன்னு சொல்லி சொன்னா, எல்லாருமே எதையோ ஒண்ணு பண்ணுனாலும் கூட மனசு தான் எல்லாரும் விரும்புறாங்க. மனசுனுடைய ஒரு சரியான நிலையத்தான் எல்லாரும் விரும்புறாங்க. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஓகே, நான் சமாளிச்சுக்கிடுறேங்கிற மாதிரி இருந்துரும். மனசு மட்டும் நிம்மதியா இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க எதிர்கொள்றோம், சமாளிச்சிருவோம். அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா, உண்மையிலேயே வந்து உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னா, நம்ம மனசுலதான் உண்மையான பிரச்சனை. அப்ப இந்த மனசை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், மனசனுடைய ஃபங்க்ஷனை தெரிஞ்சுக்கிட்டோம், மனசுல வந்து பிரச்சனை இல்லாம பாத்துக்கிட்டோம்னு சொன்னா, அப்போ உண்மையா நாம வந்து எதையோ ஒன்ன கண்டுபிடிச்சு எதையோ ஒண்ணு அடையணும், எதையோ ஒண்ணு சாதனைன்னு சொல்லி சொன்னா, அது எல்லாமே அந்த மனோரீதியான சாதனை தான். அப்ப மனசளவுல ஓகே ஆனா எல்லாமே ஓகே ஆயிரும். மனசுல ஓகே இல்லைன்னு சொன்னா, நீங்க எவ்வளவு சூழ்நிலைகள் நல்லா இருந்தாலும் நம்ம நிம்மதி இல்லாம பிரச்சனையோட தான் இருந்துட்டு இருப்போம். இப்ப இந்த மனச பொறுத்தளவுல என்ன பண்ணும்னா, அது மனசு சரியாயிரும். நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மனசு ஓகே ஆயிரும். இப்ப இதுதான் வந்து ஒரு மனித சமுதாயத்துக்கே உள்ள ஒரு பெரிய சேலஞ்சு அதுதான். அந்த மனச என்ன பண்றது? மனச எப்படி கண்ட்ரோலுக்கு எடுக்கிறது? இப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா, ஞானிகள் ஒருத்தர் தான் வந்து என்னன்னு சொன்னா, நாங்க மனச ஓகே பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்லக்கூடிய தகுதி வந்து ஞானிகளுக்கு மட்டும் தான் இருக்கு. அதனால தான் நாம என்ன பண்றோம், ஞானிகள்ட்ட போய் எங்களுக்கும் அத கத்துக் குடுங்கன்னு சொல்லி ஞானிகள் பின்னால நாம அலையிறோம். ஆன்மீகங்கள் எத்தனையோ விதமான அணுகுமுறைகள் இருக்கு. எல்லா அணுகுமுறையுமே இந்த மனோரீதியா நம்முடைய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்குமான்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த ஆன்மீக அமைப்புகள், ஞானி எல்லாத்தையும் நம்ம பின்னால போயிட்டு இருக்கோம். எத்தனையோ ஞானிகள் இப்ப உதாரணமா எடுத்துட்டோம்னு சொன்னா, ரமண மகரிஷி ஒரு பெரிய ஞானி. 16 வயசுல ஞானம் அடையறாரு. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். திடீர்னு சொல்லி அவருக்கு ஒரு நாள் மரண பயம் ஏற்பட்டது. அந்த மரண பயத்தை வந்து எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு அவருக்கு தெரியல. அந்த மரண பயத்தை அப்படியே ஏத்துக்கிட்டாரு, வேற வழி இல்லைன்னு சொல்லி. அவர் ஞானம் அடைஞ்சிட்டாரு. ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னே தெரிஞ்சது. ஆனா என்ன மாற்றம்னே அவருக்கு புரியல. நீங்க ரமணருடைய நூல்கள் எல்லாம் படிச்சீங்கன்னு சொன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை எழுதுனவங்களுக்குமே ரமணருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல தெரியாது. அதனால என்னன்னு சொன்னா சிம்பிளா போட்டுருவாங்க. இன் his own வேர்ட்ஸ்ன்னு சொல்லி போட்டு ரமணர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே போட்டுருவாங்க. மரணத்தை நான் எதிர்கொண்டேன், எதையோ ஒண்ணு கண்டுபிடித்து விட்டேன்னு சொல்லி முடிச்சிருவாங்க அப்படி. ஆனா உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு 16 வயசு சின்ன பையன் தெரிஞ்சிக்கிற விஷயம் தான் அது. பிரம்மாண்டமான விஷயம் இல்ல. ஆனா பிரம்மாண்ட விஷயமா போதிக்கப்பட்டுட்டு இருக்கு. நீங்க பல ஜென்மம் முயற்சி பண்ணாதான் அந்த ஞானம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா விஷயம் என்னன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, அவர் 16 வயசு பையன் கண்டுபிடிக்கிற மாதிரி, அதுவும் ஒரே நாள்ல ஒரு 5 நிமிஷத்துல கண்டுபிடிக்கிற விஷயமா தான் இருக்கு. இப்ப இது வந்து ரமணருடைய இதுல நமக்கு அவரே அதை வந்து அது என்னன்னு சொல்லாதபடி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அவரை பத்தி கமெண்ட் சொன்னவங்களுமே அதை பத்தி ஒரு டிஸ்கஸ் பண்ண முடியாதபடி போயிட்டாங்க. அதனால ஞானிகள் வந்து எப்படித்தான் அந்த ஞானத்தை அடையறாங்கிறது கூட கொஞ்சம் ஒரு புதிராவே போயிருது. நீங்க புத்தருடைய லைஃப் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வந்து அவருடைய பயணத்தை கொஞ்சம் நீங்க ட்ரேஸ் பண்ண முடியும். ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஏஜ் லெவல்ல தான், ஒரு கல்யாணம் எல்லாம் ஆகி குழந்தைங்க எல்லாம் ஆன பிறகுதான் அவர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு. ஞானம்னா என்னன்னு கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அவருடைய பயணத்தை நம்ம கொஞ்சம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, கொஞ்சம் நம்ம உண்மையிலேயே ஞானம்னா என்ன, ஞானத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்கிற ஒரு பாதையை நம்ம கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. புத்தர் இப்படித்தான் பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. எல்லாருமே பிரச்சனையோட தான் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி தீவிரமா யோசிக்கிறாரு. நம்ம வாழ்க்கையே அதுக்காக கூட அர்ப்பணம் பண்ணிடுவோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து மனைவி மக்களை துறந்துடுறாரு. அவருக்கு அரச பதவியே காத்திருக்கு, அதையும் கூட விட்டுட்டு வெளியே வந்துடுறாரு.
அப்ப எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான் அவருக்கும் எல்லா தியான பயிற்சி முயற்சிகள் எல்லாம் அவருக்கு கத்துக் குடுக்குறாங்க. 2 குருநாதர்கள் இருந்து அவருக்கு பாடம் சொல்லிக் குடுக்குறாங்க. இவரும் நிறைய தியான பயிற்சிகள் எல்லாம் பண்றாரு. அப்போ தியான பயிற்சி பண்ண உடனே அவருக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குது. மனசு அப்படியே ரம்யமாயிருது. அப்போ அவருக்கு ஒரு திருப்தி வந்துருது. அடடா! நம்ம எவ்வளவு அற்புதமான அனுபவங்கள். இந்த தியானத்தினால எவ்வளவு அற்புதமான அனுபவங்கள் ஏற்படுது. எல்லா பிரச்சனைகளும் நம்மள விட்டு போயிட்டுதேங்கிற மாதிரி ஒரு ஒரு திருப்தியான நிலைக்கு வந்துறாரு. ஆனா என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, அந்த திருப்தி ரொம்ப நேரம் நீடிக்கல. அதான் பிரச்சனை. ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் அந்த அதனுடைய எஃபெக்ட் ஏற்படுற வரைக்கும் அந்த நல்ல நிலையில இருக்கிறாரு. அந்த எஃபெக்ட் போன பிறகு பழையபடி பழைய நிலைக்கு வந்துறாரு. அப்போ என்னடா நாம வந்து எப்படியோ ஒரு அரை மணி நேரம் ஏதோ முயற்சி பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்ல அனுபவத்துல இருக்கிறோம். நல்ல ஆனந்த நிலையில இருக்கிறோம். எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறோம். அப்போ இதே முயற்சியை இன்னும் கொஞ்சம் தீவிரமா, இன்னும் கொஞ்சம் ஆழமா பண்ணணும்னு சொல்லி சொன்னா, இந்த அனுபவத்தை வந்து அப்படியே ஸ்டெபிலைஸ் பண்ணி நிரந்தரமாக்கிரலாம் இல்லையா? ன்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்றாரு. பண்ணி அவருடைய முயற்சியை இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்துறாரு. அது என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவருடைய ஆரோக்கியம் தான் கெட்டு போச்சு. உடல் ஆரோக்கியம் போயிட்டுது. அப்போ அவருக்கு ஒண்ணும் விளங்கல. என்னடா நல்ல அனுபவங்கள் கிடைக்குது. இதையும் முயற்சி பண்ண முடியல. என்னதான் பண்றதுன்னு சொல்லி அவருக்கு தெரியல. அவருடைய குருநாதர்கள்ட்ட கேட்டீங்கன்னா, அவங்களும் சொன்னதே தான் திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. நீ பண்றதே திருப்பி பண்ணுன்னு தான் சொல்றாங்க. அவங்களுக்குமே என்ன சொல்லன்னு தெரியல. இவரும் பண்ணி பாக்குறாரு. கிடைக்குது. அது போயிருது. அப்படியே தான் போயிட்டு போராடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆயிருதுன்னு சொன்னா, இது எல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டுறாரு. அதுக்கு மேல என்ன பண்ணணும்னே அவருக்கு தெரியல. அப்படியே ஒரு மரத்தடியில போய் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்து இருக்காரு. அந்த நிலையில அவர் எதை எதிர்பார்த்து இவ்வளவு காலம் எல்லாம் கடும்பாடுபட்டாரோ, அந்த ஒரு நிலை அவருக்கு தானாவே ஏற்படுது. அப்போ அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னடா நம்ம என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம். நம்ம குருநாதர்கள் கூட அதை வந்து விளக்கி சொல்ல முடியல. அவங்களும் நீ பண்ணதையே திருப்பி பண்ணுன்னு சொல்லி நம்மள இது பண்ணிட்டாங்க. நாம எல்லாம் தான் பண்ணி பார்த்தோம். கிடைக்கிற மாதிரி கிடைச்சது எல்லாமே ஏமாத்திட்டுது. ஆனா இங்க நம்ம ஒண்ணும் பண்ணாம நாம எதை எதிர்பார்த்தோமோ அது நமக்கு தானாவே கிடைக்குதே. அப்ப இதுல என்ன விஷயம்னு சொல்லி அவரு அவருக்குள்ளேயே எட்டி பாக்குறாரு. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே அவருடைய மனசு வேற ஒரு பரிமாணத்துல இயங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து வேற இன்னொரு பரிமாணத்துல இயங்குது. அப்போ அவரு சொல்றாரு, எனக்குள்ளே நான் என்னுடைய முயற்சியினால இதை நான் கொண்டு வரல. ஒரு வித்தியாசமான இயக்கம் என்னுடைய மனசுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பேர் தான் நிர்வாண நிலை. இப்படி ஒரு நிலை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. எனக்குள்ளேயும் இருக்கு, உங்களுக்குள்ளேயும் இருக்கு. எந்த முயற்சி பண்ணியும் நான் இதை கொண்டு வரல. இது ஏற்கனவே இருக்குது. இது இருந்ததை நான் இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த நிலையை வந்து நீங்க யார் வேணாலும் கண்டுபிடிச்சுக்கலாம். ஏன்னா இது உங்களுக்குள்ளே இருக்கு. எனக்குள்ள எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்குள்ளேயும் இருக்குது. நீங்க யார் வேணாலும் கண்டுபிடிச்சுக்கலாம். ஆனா முதல்ல இப்படி ஒண்ணு இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க.
நீங்க உங்களுக்குள்ளே கண்டுபிடிச்சுக்கிடுங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. இப்ப உண்மையிலேயே அன்னைக்கு அவர் என்ன கண்டுபிடிச்சாரு? அந்த நிர்வாண நிலைன்னு சொல்லி சொன்னா, இது என்ன? நம்மளுக்குள்ளே இருக்குன்னு வேற சொல்றாரு. இப்ப இது வந்து புத்தர் தான் முதல் முதலா கண்டுபிடிக்கிறாரா? மத்த ஞானிகள் எல்லாம் இதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையா? நம்ம சாஸ்திரங்களும் இத பத்தி டிஸ்கிரைப் எதுவுமே பண்ணலையா? இப்ப உண்மையிலேயே எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த தான் சொல்றாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் கொடுத்துக்கிடுறாங்க. இப்ப புத்தர் வந்து நிர்வாண நிலைன்னு சொல்றாரு. நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து இது முக்தி, மோட்சம், லிபரேஷன், விடுதலை இப்படி பேர் கொடுக்குது. இப்ப உண்மையிலேயே அப்படி ஒரு நிலை நம்ம கிட்ட இருக்குதா? அது என்ன? என்ன நிலை? அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன? ஏன்னா நாம வந்து எதையோ ஒண்ணு முயற்சி பண்ணி கொண்டு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னா, அதுக்கு டைம் எடுக்கலாம், முயற்சி எடுக்கலாம், கால அவகாசம் என்னெல்லாமோ எடுக்கலாம். ஏற்கனவே இருக்கிறத நம்ம பாக்குறதுக்கு அப்படிலாம் டைம் எல்லாம் தேவைப்படாது. நம்ம சரியா எட்டி பார்த்துட்டோம்னா இருக்கிறது அந்த வியூ தெரிஞ்சிரும், அவ்வளவுதான். இப்போ உண்மையிலேயே அப்படி என்ன இருக்கு நம்ம கிட்ட? அந்த லிபரேஷன், முக்தி, மோட்சம்ங்கிற பேர்ல நம்ம சாஸ்திரங்களோ ஞானிகளோ எதைத்தான் சொல்ல வராங்க? ஒரு அரசவை, அந்த அரசவையில அரசர் இருக்கிறாரு, நிறைய மந்திரி பிரதானிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த அரசவைக்கு வந்து ஒரு ஞானி வராரு. அப்போ அவர்கிட்ட வந்து எல்லாருமே அவங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள், பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் சொல்லி தீர்வு கேட்கிறாங்க. அப்போ அரசரும் என்னன்னு சொன்னா அவருடைய பிரச்சனைகளை சொல்லி அவரும் தீர்வு கேட்கிறார். அப்போ அந்த ஞானி என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் அதை சரி பண்ணிடுறேங்கிறாரு. அப்போ அந்த அரசர் சொல்றாரு, சுவாமி பிரச்சனைகள் வெளியே இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். பிரச்சனையெல்லாம் என்னுடைய மனசுல இருக்கு. இந்த மனசுல இருக்கிற பிரச்சனையை எப்படி சுவாமி நான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும்னு சொல்லி இவர் மன்னர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. அப்போ அந்த ஞானி சொல்றாரு, சரி எதுவும் சரிதான், மனசுல உள்ள பிரச்சனையை வந்து என்கிட்ட ஒப்படைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப நீ இன்னொன்னு பண்ணு, உன் மனசுல பிரச்சனை இருக்குன்னு நீ சொல்ற, உனக்கு நிச்சயமா தெரியுது. அது இருக்குன்னு சொன்னா அது எங்கேயாவது ஒரு இடத்துலதான் இருக்கும். அப்போ உன்னுடைய மனசுக்குள்ள உன் பிரச்சனை வந்து எங்கதான் இருக்குன்னு சொல்லி நீ உனக்குள்ளேயே லொக்கேட் பண்ணு, நான் அங்கே வந்து சரி பண்ணிடுறேங்கிறாரு. அப்போ அந்த அரசர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனசுக்குள்ள எட்டி பாக்குறாரு. அந்த பிரச்சனை எங்கதான் இருக்குன்னு சொல்லி தனக்குள்ளேயே எட்டி பாக்குறாரு. எட்டி பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, சுவாமி உள்ள எட்டி பார்த்துட்டா உள்ள ஒண்ணுமே காணுமேங்கிறாரு. அப்போ அந்த ஞானி கேக்குறாரு, நீ தான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதுவும் உன்னுடைய மனசுக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னா இப்ப நீ தான் இல்லைன்னு சொல்றா. அப்போ உண்மையிலேயே பிரச்சனைன்னுட்டு ஒண்ணு இருக்குதா அல்லது இல்லையா? நீ இருக்கிற பிரச்சனைக்காக தீர்வு கேட்கிறியா அல்லது இல்லாத ஒரு பிரச்சனைக்காக தீர்வு கேட்கிறியா? இப்போ உண்மையிலேயே என்னன்னு சொல்லி சொன்னா முதல்ல வந்து என்னன்னு சொன்னா பிரச்சனைக்கு தீர்வு வேணுங்கிறது தான் ஆரம்பம். இப்போ கேள்வி எப்படி மாறிடுச்சுன்னு சொன்னா பிரச்சனைன்னுட்டு ஒண்ணு இருக்குதா இல்லையாங்கிறது தான் பிரச்சனையா போச்சு. இப்ப எல்லாருமே நாம தேடிட்டு இருக்கிறோம். எதுக்கு தேடுறோம்னு சொன்னா நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னு தான் தேடிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னா இப்ப பிரச்சனையை தேட வேண்டியிருக்கு. பிரச்சனைன்னுட்டு ஒண்ணு இருக்குதா இல்லையான்னுட்டு அதை தேட வேண்டியிருக்கு. இப்போ உண்மையிலேயே என்னன்னு சொல்லி சொன்னா ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற பிரச்சனை ஏன் இல்லாத மாதிரி தோணுது? இப்போ உண்மையிலேயே இங்க என்னதான் இருக்கு? அந்த பிரச்சனையினுடைய அம்சம் தான் என்ன?
ஏன் அப்படி இருக்கிற மாதிரியும் காட்டுது, இல்லாத மாதிரியும் காட்டுது? உண்மையிலேயே பிரச்சனைனா என்ன? அது எப்படிதான் இருக்கு? இப்ப நாங்க ஒரு மீட்டிங் கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் நடத்திட்டே இருந்தோம். அப்போ அந்த மீட்டிங் உடைய முடிவுல கடைசியில கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கும். அப்போ ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. எனக்கு சுலபமா கோவம் வந்துருது. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு கொஞ்சம் ஒரு வழி சொல்லுங்களேன் கேட்கிறாரு. அப்போ அவர் என்னன்னு சொல்லி சொன்னா, கோவப்படுறது சுலபம், கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். இப்ப அவர்கிட்ட சும்மா விளையாட்டா பேசிட்டு இருந்தோம். ஐயா, நீங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்கிட்ட ஐடியா கேக்குறீங்க. கண்ட்ரோல் பண்றது உங்களுக்கு மாத்திரம் கஷ்டம், எனக்குமே கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்தான். அப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வழி சொல்ல முடியும்? ஆனா நீங்க வந்து 2 ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ஒன்னு என்னன்னு சொன்னா, கோவப்படுறது சுலபம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்னு சொல்லி ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க.
ஆனா நீங்க வந்து 2 ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ஒன்னு என்னன்னு சொன்னா, கோபப்படுறது சுலபம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்னு சொல்லி ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தளவுல நாம 2 பேரும் ஒரே கட்சி தான். அதனால அதுல ஒன்றும் நான் உங்களுக்கு எல்லாம் ஐடியா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி அவகிட்ட கேட்டேன். கோபப்படுறது கஷ்டம்னு சொல்லி சொன்னா இந்த வேலையை செய்ய சொல்ல மாட்டேன். சுலபம்ங்கிறதுனால உங்களுக்கு ஒரு வேலை, நீங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கோபமா இருந்து காட்டுங்க. கோபப்படுறது சுலபம் தானேன்னு நான் வந்து ஏத்துக்கிடுறேன். இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நம்மளுடைய மனசுலயே வந்து நம்மளுடைய எமோஷன்ஸ், உணர்ச்சிகள் எல்லாமே எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. வானா வரும், ஃபோன்னா போயிருங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் என்னன்னு சொன்னா எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கிட்டு நம்ம அதை ஹேண்டில் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ரொம்ப ஆசைப்படுறோம். சரி, இப்போ நமக்கு வந்து கோபம் நமக்கு இந்த மாதிரி வருது, எத்தனையோ விதமான எமோஷன்ஸ் வருது, அது அது போக்குல தான் வருது. நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லைன்னு சொன்னா அப்ப எப்படி தான் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறது? நம்ம ஞானிகள் அதை எப்படி தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி தான் அதை கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிடுறாங்க? ஞானிகள்கிட்ட இருந்து நம்ம இதை என்னதான் கத்துக்கிடுறது? இப்போ நம்ம புத்தரை பார்த்தோம், ரமணரை பார்த்தோம். அவங்க என்ன தெரிஞ்சு என்ன டெக்னிக்கை பயன்படுத்தி அவங்க பிரச்சனையில இருந்து விடுபட்டாங்க. இப்ப இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா எத்தனையோ விதமான எமோஷன்ஸ் வருது. இந்த எமோஷன்ஸை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கிடணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ உண்மையிலேயே அந்த எமோஷன்ஸ்ன்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே அதனுடைய ஆயுள், அதனுடைய லைஃப் டியூரேஷன் தான் எவ்வளோ? இப்போ ஒருத்தருக்கு ஒரு வருத்தம் வருது, மனவேதனையில இருக்கிறாங்க. அவர் எவ்வளோ நாள் தான் அந்த மனவேதனையில இருப்பாரு? இப்ப சிலவங்க பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்குல மனவேதனையோட இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருக்கோம், வருஷக்கணக்குல பயத்தோட இருக்கிறத பார்த்துட்டே இருக்கோம். அப்ப இது எல்லாம் வந்து நம்மளுடைய எமோஷனுடைய ஆயுள் ஒரு வருஷம், 6 மாசம், மாத கணக்குல எல்லாமே நீடிக்குமா? நம்மளுடைய எமோஷன்ஸ் எல்லாமே, எல்லா உணர்ச்சிகளுமே ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி வெடிச்சு சிதறி மறைஞ்சு போயிட்டே இருக்கும். அது மறையும் போதுதான் அது வந்ததே நமக்கு தெரியும். நமக்கு தெரியும் போது அது நம்மளை விட்டு போயிடும். இப்ப நீங்க இந்த மழைக்காலத்துல வந்து இந்த இடி மின்னல் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஒரு ஃபிளாஷ் லைட் மாதிரி மின்னல் வெட்டும். ஒரு 4-5 வினாடி கழிச்சு அந்த இடி ஓசை நமக்கு கேட்கும். யாருமே அந்த அந்த ஃபிளாஷ் லைட்டுக்காக யாரும் பயப்பட மாட்டோம். அந்த இடி ஓசை கேட்கும்போது ஏதோ நம்ம தலையில விழுந்துருமோன்னு சொல்லி நம்ம பயப்படுவோம். ஆனா உண்மையிலேயே வந்து அந்த இடி ஓசை கேட்கும் பொழுது அங்க இடியே கிடையாது. அது அந்த ஃபிளாஷ் லைட்டோட முடிஞ்சு போயிட்டுது. ஆனா இருந்தாலுமே நாம வந்து அந்த இடி ஓசை இது இருக்கிற மாதிரி நினைச்சு நம்ம பிஹேவ் பண்ணிட்டே இருக்கோம். எந்த இடி ஓசை நமக்கு காதுக்கு கேட்குதோ அது நம்ம தலையில விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே நம்ம தலையில விழணும்னா அந்த ஃபிளாஷ் லைட்டோட விழுந்திருக்கணும். அந்த ஃபிளாஷ் லைட் விழுந்து ஒரு 4-5 வினாடி கழிச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு இடி ஓசை கேட்குதுன்னு சொன்னா அங்க உண்மையிலேயே இல்லவே இல்லை. இல்லாத ஒன்றை கண்டு நம்ம பயந்துட்டே இருக்கோம். இப்ப நீங்க வந்து இரவுல பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரங்கள்ல வந்து நிறைய நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கும். இது இன்ன நட்சத்திரம், இது இன்ன நட்சத்திரம்னு சொல்லி நம்ம பேர்னு எல்லாம் சொல்லுவோம். ஒரு சயின்டிஸ்ட்டை கொண்டு வந்து காட்டுனீங்கன்னு சொன்னா இது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் நல்லா இருக்கு தெரியுதுன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஆமாப்பா அங்க நட்சத்திரம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா உண்மையிலேயே அங்க நட்சத்திரமே கிடையாதுன்னு இருப்பாரு. என்னடா இப்படி சொல்றாரு, நம்ம கண்ணுக்கு முன்னால நட்சத்திரம் இருக்கு, ஒரு நட்சத்திரமே இல்லைன்னு சொல்றாருன்னா உண்மை அப்படித்தான் இருக்கு. அது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால புறப்பட்ட ஒளி நம்ம கிட்ட வந்து சேர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிருக்குது. அந்த ஒளியை நம்ம கிட்ட வந்து சேரும்போது நம்ம நட்சத்திரத்தை பார்க்கும்போது அங்க நட்சத்திரமே அந்த டைரக்ஷன்ல நட்சத்திரமே கிடையாது. அது இருக்கலாம், அது எங்கேயோ இருக்கு, நம்ம பார்க்குற டைரக்ஷன்ல அது கிடையாது. இப்படி எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னா எல்லா எமோஷன்ஸும் வந்து தாண்டி தானாவே ஒரு எக்ஸ்ப்ளோஷனா மறைஞ்சு போயிட்டே இருக்கு. இதுல நம்ம என்ன பண்ணிரோம்னு சொல்லி சொன்னா அது இருக்குங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணி நம்ம எதையோ ஒண்ணு பண்ணிரோம். இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணி தேவையில்லாத பிரச்சனையை நம்ம டெவலப் பண்ணி அதுக்கு வந்து உயிர் கொடுத்து டெவலப் பண்ணிரோம். நம்மளுடைய பிரச்சனைகள் தோணுனது ஒன்னா இருந்தாலும் அது டெவலப் ஆகுறது தான் பூதாகாரமா வளர்ந்துருக்குது. அது தோன்றதுக்கு நாம காரணமா இருக்கலாம், காரணம் இல்லாம இருக்கலாம். ஆனா வளர்க்கறதுக்கு அது இருக்கிறதுக்கு எல்லாம் காரணம் எல்லாம் நாம தான். இப்போ ஒரு பாத்திரம் இருக்கு, அந்த பாத்திரம் தான் நிறைய தண்ணி இருக்கு. நீங்க அதுல மேல நீங்க உங்க விரலை அப்படி லேசா வச்சீங்கன்னு சொன்னா அப்படியே அதுல வந்து ஒரு ஒரு அலை மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்ப இந்த அலையை வந்து நம்ம சமன்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நீங்க கொஞ்சம் கையை வச்சு அப்படி தடவி அதை சமன்படுத்துனீங்கன்னா என்ன ஆகும், நீங்க சமன்படுத்தப்படுறத புதுசா அலை வந்துட்டே இருக்கும். நாம இந்த நிலையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல சமன்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், ஒன்னும் பண்ண தேவையில்லை. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால மலேசியா போயிருந்தேன். அப்ப அங்க ஒரு வாஷ் பேசின் இருந்தது. அதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம இடத்துல இருக்கிற மாதிரி ப்ரெஸ்ஸிங் டைப் அது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, ப்ரெஸ்ஸிங் டைப்ல உள்ள டேப் என்ன பண்ணுவோம்னா, இடது கையால ப்ரெஸ் பண்ணிட்டு வலது கையை கழுவிட்டு ப்ரெஸ்ஸிங்கை விட்டுட்டீங்கன்னா தண்ணி நின்றும். ப்ரெஸ் பண்ணுனா தண்ணி வரும், ப்ரெஸ்ஸை விட்டுட்டா தண்ணி நின்றும். நம்ம வழக்கமா அதுதான், நார்மலா அப்படித்தான் இருக்கும். இப்ப அங்கேயும் வந்து அதே மாதிரி தான் ஒரு ப்ரெஸ்ஸிங் டைப்ல ஒரு டேப் இருந்தது. ப்ரெஸ் பண்ணி இடது கையால ப்ரெஸ் பண்ணிட்டு கையை கழுவிட்டு விட்டுட்டாருன்னா தண்ணி நிக்க மாட்டேங்குது. சரி, அப்போ ஏதோ அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு போல.
கொஞ்சம் தட்டி சரி பண்ணுவோம்னு சொல்லி தட்டி சரி பண்ணாலும் அது தண்ணி நிக்கிற மாதிரி தெரியல. அப்போ பக்கத்துல ஒருத்தர் போயிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட கேட்டேன், தண்ணி நிக்க மாட்டேங்குதே என்ன பண்ணணும்னு கேட்டேன். அவரு நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. சரி, அவரு பொறுப்பு இல்லாம போயிட்டு போறாரு. நாம பொறுப்பா அதை சரி பண்ணிருவோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தட்டி தட்டி பார்த்தா அது தண்ணி வர நிக்கிற மாதிரி தெரியல. இப்ப இங்கேயும் வந்து சில டேப்புகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. தண்ணிய திறந்தீங்கன்னு சொன்னா தண்ணி வருதா வரலையான்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுல அப்படியே லேசா ஒழுகிட்டு இருக்கும். சரி, அந்த மாதிரி தண்ணி இருந்தாலும் சரி, போனா போயிட்டு போயேன்னு விட்டுட்டு போயிடலாம். அது என்ன செய்யுமா, தாறுமாறா கொட்டுது. சரி, இது நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும்னு பண்ணலைன்னா அது நிக்கிற மாதிரி தெரியல. சரி, வேற வழி தெரியல. சரி, நாமளும் போவோம்னு போனான்னா தண்ணி தானாவே நின்னு போச்சு. இப்ப அந்த மாதிரி டேப் இப்ப நம்ம இடங்கள்ல இருக்குது. இப்போ நீங்க டஸ்ட் பண்ணா போதும், தண்ணி வந்துட்டே இருக்கும். நிப்பாட்டுற வேலையெல்லாம் ஃபுல் உங்களுக்கு கிடையாது. இப்ப இதே மாதிரி தான் நம்மளோட எமோஷன்ஸ் நிப்பாட்டுற வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து நம்ம எமோஷனை வந்து நிப்பாட்டுறதுங்கிற பேர்ல அதை டெவலப் பண்ணிட்டே இருக்கோம். நிப்பாட்டுற வேலையே வேண்டியது இல்லை, அது அது அதுவே பார்த்துக்கிடும் அது. இப்ப ஞானிகள் இப்படித்தான் என்னன்னு சொன்னா கடும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். 10 வருஷம் தவம் பண்ணேன், 20 வருஷம் தவம் பண்ணேன், 30 வருஷம் தவம் பண்ணேன், வாழ்க்கை முழுசுமே தவம் பண்ணேன்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்லி கடைசியில நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி இதுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க ஒன்றும் பண்றதுக்கு தேவையில்லைங்கிறத கண்டுபிடிச்சிறாங்க, அவ்வளவுதான். இப்ப இது இது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த மனசு வந்து அது அதுவே சரி பண்ணிக்கிடும். அது அதனுடைய பிரச்சனையை அதுவே சரி பண்ணிக்கிடும். நாம வந்து உள்ள புகுந்து வேற தேவையில்லாத ஒரு கலாட்டா பண்ணிரோம். இப்ப நீங்க இதை வந்து விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது அதுவா போக ஆரம்பிச்சிரும், அதுவா செயல்பட ஆரம்பிச்சிரும். அப்ப அந்த மனசு வந்து அது போக்குல சுதந்திரமா இயங்குறத வந்து லிபரேஷன், முக்தி, மோட்சம்னு நம்ம சொல்றோம். ஆனா நமக்கு வந்து ஏதோ ஒரு முடிவுக்கு வர வேண்டி இருக்கு. வந்தாதான் அது போக்குல இயங்க விடுவோம். அப்படி ஏதோ ஒரு முடிவுக்கு வர்றோம். நமக்கு அங்க வேலையே இல்லைன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றதை நம்ம ஞானம்னு சொல்றோம். இப்ப உண்மையிலேயே என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிறதே கூட நிறைய குழப்பங்கள் எல்லாம் இருந்துட்டே இருக்கு. நம்ம சாஸ்திரங்கள்ல எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே கூட அவங்க ஒரு டெஃபினட்டா சொல்ல மாட்டாங்க, இப்படித்தான்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இந்த அர்த்தம் வர்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இதுதான்னு சொல்லி புரியிற மாதிரி சொல்லிட மாட்டாங்க. அது எப்படியோ இன்டைரக்ட் பண்ணி சுத்தி வளைச்சு என்னெல்லாமோ சொன்னதுனால நம்ம ஏற்கனவே சுத்துப்பாதையில போறதுதான் விரும்பிட்டு இருக்கோம். அவங்க கொஞ்சம் சுத்தி விடுறதுனால நாம அதை ரொம்ப அட்வான்டேஜா எடுத்து ரொம்ப சுத்திட்டே இருக்கிறோம். ஆனா எல்லாமே நம்ம கைக்குள்ளதான் இருக்கு. புரியணும்னு நினைச்சா 5 நிமிஷம்தான். இதுலயுமே புரியறதுக்கு அங்க என்னன்னு சொல்லி சொன்னா அங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னன்னு சொன்னா சிலவங்களுக்கு வந்து இந்த சில யோக சாதனைகள் இதுகள் எல்லாம் பண்ணும் பொழுது, சில யோக சித்திகள், சில அனுபவங்கள் இதெல்லாம் கிடைக்கும் பொழுது அது ஒரு வகையான ஒரு ஒரு இது கொடுத்துரும்.
ஆனா உண்மையிலேயே இந்த யோக சாதனைகளுக்கும் இந்த ஞான லிபரேஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது வந்து ஒரு சைட் ட்ராக் அது. ஆனா நான் நிறைய பேர் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அதுலயுமே ஒரு ஆர்வத்தை காட்டிடுறாங்க. ஒரு ஒரு ஆனந்தமயமான சில அனுபவங்கள் வேணும், சில சக்திகள் வேணும். அந்த மாதிரி அனுபவங்கள் வழியில போகும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா அவங்க இதை மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஞானத்தையும் லிபரேஷனையும் மிஸ் பண்ணிடுவாங்க. இப்ப முதல்ல என்னன்னு சொல்லி சொன்னா இது வந்து ஒரு இன்டலெக்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஞானம்ங்கிறது வேற ஏதோ ஒரு விசேஷமான ஒரு தன்மையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நமக்கு அகத்தளவுல நமக்கு எதுவுமே செய்ய தேவையில்லை, அது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. நமக்கு அங்க வேலையே இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது ஒரு ஒரு எளிமையான அண்டர்ஸ்டாண்டிங் போதும். இல்ல நமக்கு ஏதோ நல்ல ஸ்டேட் வேணும், நல்ல அனுபவங்கள் வேணும், நல்ல ஒரு சக்தி வேணும்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து நீங்க தியானம் பண்ணலாம், என்னெல்லாமோ பண்ணலாம். இதை பண்ணுனா இதை கிடைக்கும், இது பண்ணா இது கிடைக்குங்கிற மாதிரி என்னெல்லாமோ இருக்கும். நம்ம நிறைய உடம்புல நிறைய சக்கரங்கள் இருக்கு. இந்த சக்கர தியானம், இந்த சக்கரங்களை தியானம் தியானம் பண்ணி தாரணை எல்லாம் பண்ணினீங்கன்னு சொன்னா சில அனுபவங்கள் வரும், சில ஆற்றல்கள் வரும், என்னெல்லாமோ வரும். ஆனா அந்த லிபரேஷனோ ஞானமோ வராது. ஆனா ரெண்டு பேரையும் என்னன்னு சொன்னா ரெண்டையுமே சிலவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த ஞானத்தையும் இந்த மாதிரி சக்திகளையும் அனுபவங்களையும் மிக்ஸ் பண்ணி நிறைய குழப்பங்கள் அமைச்சுறாங்க. ஏன்னா நமக்கு வந்து அப்படிதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பாடங்களே அப்படி இருக்கிறதுனால நம்ம அதை பின்பற்றி அப்படியே படிச்சு படிச்சு நமக்குமே அப்படி ஒரு குழப்பமான ஐடியா வந்துடும். ஆனா உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா ஞானம் லிபரேஷனுங்கிறதெல்லாம் நம்ம லைஃப், நம்ம வாழ்க்கை முறை, அது நம்ம வாழ்க்கையோட இணைஞ்ச ஒரு யதார்த்தமான ஒரு எளிமையான உண்மை அது. இந்த மாதிரி யோக சித்திகள் இதுகளெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான உள்ளது. இப்ப நீங்க நிறைய பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சித்திகள் சக்திகள் எல்லாம் வச்சிருக்கிறவங்க கடைசியில என்னன்னு சொல்லி சொன்னா அவங்க அதை பெருசா சொன்னாலுமே இது ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி அவங்களே சொல்லிடுவாங்க. ஆனா இந்த ஞானத்தையும் லிபரேஷனையும் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு யாருமே சொல்றது இல்லை. ஏன்னா கடைசி வரைக்குமே வந்து இது ஆரம்பம். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு பிரம்மாண்டம்னுட்டு எதிர்பார்க்கிற அளவுல இங்க பிரம்மாண்டம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே பிரம்மாண்டம் தான். ஆனா இருந்தாலுமே அது நம்ம எதிர்பார்க்கிற அளவுல ஏதோ ஒரு வகையான ஒரு நிலைமை கிடையாது. ஒரு பெரிய பிளிஸ் கான்சியஸ்னஸா இருக்கும். எப்பவுமே ஆனந்த போதையில மதந்துட்டு இருப்போங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா இது வந்து நம்ம லைஃப் லாங்கா நம்மளோட இருக்கும். இப்ப இதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஜென் மாஸ்டர்கிட்ட போறாரு. ஒருத்தர் ஒரு ஸ்டூடெண்டா வந்து இணையறதுக்கு போறாங்க. இப்படி 3 பேர் போறாங்க. அப்ப அந்த ஜென் மாஸ்டர் என்னன்னு சொல்லி சொன்னா அவங்க கிட்ட ஆஃபர் பண்றாரு. உங்களுக்கு என்ன பானம் குடிக்கிறதுக்கு வேணும்? எங்க மடாலயத்தினுடைய சிறந்த பானம் உங்களுக்கு வேணுமா, அல்லது வேற ஏதாவது பழச்சாறுகள் உங்களுக்கு வேணுமான்னு கேக்குறாரு. அப்ப இவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சுன்னா மடாலயத்தினுடைய சிறந்த பானத்தை நாம சாப்பிடுவோமேன்னு சொல்லி மடாலயத்தினுடைய சிறந்த பானத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி இவங்க எல்லாருமே கேட்குறாங்க. உடனே இவர் வந்து மடாலயத்தினுடைய சிறந்த பானத்தை கொடுங்கப்பான்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துட்றாங்க. அப்ப இவங்களுக்கு எல்லாம் என்னடா இது, ஏதோ பிரம்மாண்டமா பழச்சாறுகளோட வைரமா இருக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். சாதாரணமான பச்சை தண்ணியை கொடுத்து ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப இதாகி போச்சுது. அப்போ மறுநாளும் அதே மாதிரி மறுநாள் காலையிலையும் கேட்கிறாரு, இப்ப இன்னைக்கு உங்களுக்கு என்ன பானம் வேணும்? மடாலயத்தின் சிறந்த பானம் வேணுமா அல்லது பழச்சாறு வேணுமான்னா எல்லாருமே எங்களுக்கு மடாலயத்தின் சிறந்த பானம் போதும் ஐயா, எங்களை ஆளை விடுங்கன்னு விடுறாங்க. இப்ப இதே மாதிரி தானே நம்ம வந்து இந்த ஞானம் லிபரேஷனுங்கிறது எல்லாம் வந்து நம்ம கிட்ட நம்ம பியூர் வாட்டர் மாதிரி தான். இங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. ஆனா அது உங்க லைஃப் லாங்கா உங்களோட இருந்து உங்களுக்கு வேண்டியது எல்லாமே கொடுக்கும். இப்ப இந்த யோக சித்திகள் இதுகள் எல்லாம் என்னன்னா இந்த பழச்சாறுகள் மாதிரி தான். ஏதோ அந்த நேரத்துல ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும், நல்லா இருக்கும், அப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிற மாதிரி கூட தோணும். ஆனா அது உங்களை அப்படியே கொலாப்ஸ் பண்ணிரும். அது எப்படி பழச்சாறு கொண்டு நம்ம வாமிட் பண்றோமோ அதே மாதிரி அதுவுமே நம்மளை வந்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். இப்போ வந்து ஒரு நேச்சுரலான ஒரு இயற்கையான நிலையை வந்து அடையறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒரு பெரிய விஷயத்தை அடையறதுக்கு தான் வந்து நிறைய வேலை செய்யணும். இங்க இருக்கிறதே உயர்ந்தது, இருக்கிறதே பெரிய விஷயம் இதுதான். ஆனா இதுக்கு என்னன்னு சொன்னா இங்க ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இல்லை. ஆனா என்ன, நம்மளால சும்மா இருக்க முடியாது. அதனால எதையாவது ஒண்ணு பண்ணிரோம், அவ்வளவுதான். இப்ப நம்ம எதையாவது ஒண்ணு பண்றது தான் அங்க பிரச்சனை. அதனால நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு எப்பவுமே நாம வந்து செயல் செயலுன்னுட்டு செயலிலேயே இருந்து இருந்து அப்படியே பழகுனதுனால கை நம்ம சும்மா இருக்க மாட்டேங்குது. எதையாவது ஒண்ணு பண்ணணுங்கிறதுல ஒரு தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ணிரும். இப்போ நமக்கு வந்து எதுவுமே பண்ண தேவையில்லைங்கிற ஒரு சாதாரண ஒரு எளிமையான புரிதல் தான் நமக்கு இங்க வர வேண்டி இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிருது, எல்லாமே காணாம போயிருது, இருக்கிற எல்லாமே காணாம போயிருது. இப்ப நேத்து கூட ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு சந்திக்கிறதுக்கு வந்திருந்தாரு. அப்போ அவர் ஏதோ சில கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. அவர் கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னா பார்த்தா ரொம்ப ப்ரிலிமினரியான சில கேள்விகள் கேட்ட உடனே சரி அப்போ அவரு இப்பதான் புதுசா வந்திருப்பார் போல, ஏதோ ஒண்ணு சில தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தாங்கன்னு சொன்னா அவர் எல்லாமே நல்லா புரிஞ்சு நல்லா தெளிவா இருக்கிறார். நான் வந்து அந்த இது புரிஞ்சு நான் அந்த அடுத்த நிலைக்கே வந்துட்டேன். இப்ப என்னால நினைச்சா கூட என்னால பழைய நிலைக்கு போக முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கிறார்.
அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா, பழையபடி நீங்க வந்து அந்த இக்னரன்ஸ் ஸ்டேட்டுக்கு போகவே முடியாது. ஒரு தடவை வந்தா வந்தது தான். அப்போ இது வந்து அங்க புரியறதுக்கு பிரம்மாண்டமான விஷயமும் இல்லை. நம்ம யதார்த்தம் இருக்கிற நம்ம காலடியில இருக்கக்கூடிய ஒரு சர்வசாதாரண விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அங்க ஒன்னும் பெரிய ஒன்னும் விசேஷம் இல்லை. ஏதோ ஒரு பெரிய இமயமலையை தூக்கி எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி சாதனை படைக்கிற விஷயமே இல்லை. நம்மளுடைய இயலாமையை ஒத்துக்கிட்டா போதும். மனோரீதியா நம்மளுடைய இயலாமையை ஒத்துக்கிட்டு சும்மா இருந்துரும். அதனாலதான் அந்த காலத்துல ஞானிகள் எல்லாம் சும்மா இருந்துட்டு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாம் அவன் செயல், சும்மா இரு. ஆனா என்ன இது எங்க சும்மா இருக்கணுங்கிறது தெரியாம தான் பிரச்சனையே ஆயிப்போச்சுது.
இப்போ நிறைய இப்போ நம்ம நாட்டில் உள்ள பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஆன்மீகத்தில் உள்ள உயர்ந்த நாடுன்னு சொன்னா இந்தியா தான்னு சொல்லி எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஆனால் வெளிநாட்டில் நம்ம நம்ம ஆட்களே வெளிநாட்டில் இருந்து அவங்க இங்கே வந்தீங்க, இங்கே நம்ம இந்தியாவை பற்றி என்ன கமெண்ட் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே எல்லாருமே ஒரு ஏமாற்று பேர் வழிகளாக தான் இருக்காங்க. யாரை எப்படி ஏமாத்துறதுங்கிற கண்ணோட்டத்தில் தான் எல்லாருமே செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தருமே நம்ப முடியல, எல்லாருமே ஹானஸ்டே இல்லை யாருமே. அப்போ அங்கே ஃபாரின் கண்ட்ரீஸில் இந்த மாதிரி எல்லாம் ஆன்மீகம் கிடையாது. ஆனால் அங்கே எவ்வளோ ஹானஸ்டாக இருக்கிறாங்கிறாங்க. அப்போ நம்ம இவ்வளோ ஒரு ஆன்மீக உயரத்தில் இருந்துக்கிட்டு ஏன் இப்படி டிஸ்ஆனஸ்டாக இருக்கிறோம்னா, நம்ம எங்கே சும்மா இருக்கணும், எங்கே செயல்படணுங்கிற ஒரு டிவிஷன், அந்த ஒரு கிளாசிஃபிகேஷன் தெரியாமல் போயிட்டு இருக்கு. ஒரு சும்மா இருக்க வேண்டிய இடமும் இருக்கு, செயல்பட வேண்டிய இடமும் இருக்கு. அப்போ எங்க சும்மா இருக்கணும், எங்க செயல்படணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, நாம அகத்தளவுலையும் நல்லா இருப்போம், புறத்தளவுலையும் நல்லா இருப்போம். நாம ஒரு சின்ன ஷார்ட் பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ இன்னும் ஒரு ரெண்டாவது செஷன். இப்போ இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தான் முதல் செஷன். இதுக்கப்புறம் நம்ம அகம்னா என்ன புறம்னா என்ன, அகத்துல சும்மா இருக்கணும், புறத்துல செயல்படணும். அகம்னா என்ன புறம்னா என்னங்கிறத நம்ம ரெண்டாவது ரவுண்டில் நம்ம டிஸ்கஷனில் எடுக்கிறோம். இந்த ரெண்டாவது ரவுண்டில் தான் நம்ம வந்து கேள்விகள் பதில்கள் எல்லாம் வந்து நம்ம வச்சுக்கிடுறோம். ஏன்னா நிறைய இடங்கள்ல என்னன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நிறைய கேள்விகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே நம்ம கேள்வி பதில் எல்லாம் கேட்கலாம், வைக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்னன்னா, அந்த செகண்ட் ரவுண்டில் உள்ள கேள்வி தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயும் வரும். நிறைய பேர் எல்லாருமே யாரை கேட்டாலுமே செகண்ட் ரவுண்ட் சம்மந்தப்பட்ட கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கேள்விகள் எல்லாம் நம்ம வச்சிட்டோம். செகண்ட் ரவுண்ட்லேயே எல்லாத்தையுமே கேள்வி பதிலுங்கிற மாதிரி வச்சிருக்கிறோம். அதனால சின்ன பிரேக் எடுத்துக்கிட்டு நம்ம செகண்ட் ரவுண்ட்ல நம்ம அதை இது பண்ணலாம்.